Good morning students. Students பாருங்கள், தண்ணீரை வீணாக்காதீர்கள், தண்ணீர் பற்றாக்குறையை எப்படி போக்குவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் நடிக்க இருக்கிறார்கள். தண்ணி வந்து எங்கள் ஊரில் இல்லை, ரொம்ப தண்ணி கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு தண்ணி வசதி பண்ணி கொடுங்கன்னு எல்லா இடத்துலையும் மனு கொடுத்தாங்க. ஆனால் யாருமே அதை கண்டுக்கல. அதனால் இவங்களே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிணறு வெட்டுறாங்க. கிணறு வெட்டி மோட்டார் வச்சு கலெக்டரை கூப்பிட்டு அதை வந்து திறந்து வச்சு தண்ணீர் பற்றாக்குறையை போக்குறாங்க. தொடர்ந்து நாடகத்தை பாருங்கள். நேம் சொல்லுப்பா.
Akhil. M S Hariharan. C Pradeep. My name is S Dharaneeswar. My name is A Silambarasan. My name is S Bhagat. My name is K Oviya. My name is M Divya.
Very good. ஆ, என்ன நாடகம் நடிக்க போகிறீங்க?
குடிநீர் காப்புதல், நீர் சேகரித்தல்.
நீர் சேகரித்தல், குடிநீரை பாதுகாத்தல்.
குடிநீர் காப்புதல்.
ஓகே.
அடுத்த பகுதி குடிநீர் கீழே கொட்டுவது. தண்ணி கிடைக்கிறது பிரச்சனை. ஒரு குடம் தண்ணி கிடைக்கிறது பிரச்சனை, பஞ்சமா இருக்குது. இப்ப நீ வேற ஒரு குடம் தண்ணி கீழே வர.
ஃபேஸ் காட்டுமா? எப்பயும் ஃபேஸ் காமிக்கணும். ஆ,
எல்லாருமே சமமா என்னதான் பண்றது? ஒரே ஒரே வழிதான். வாடா போலாம்.
என்ன செய்கிறீங்க?
இப்பதான் நம்ம ஊருக்கு தண்ணி வந்து தீர போகுதா? எல்லாரும் கேட்டுக்கோங்க, கேட்டுக்கோங்க, கேட்டுக்கோங்க. நம்ம ஊர் ஓரத்துல இருக்க கிணற வந்து சுத்தம் பண்ணிட்டோம். அதுல போய் யாருக்கு தண்ணி அடிக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க. குடிநீர் நிறைய இருக்கு. நாங்க இன்னொரு நாள் மறுபடியும் சரி பண்ணுவோம்.
Very good. Clap clap, கை தட்டுங்க. ஆ,
அனைவருக்கும் அனைவருக்கும் இன்னொரு அறிவிப்பு. யாரும் கிணத்துல இருந்து தண்ணி எடுக்கும் பொழுது மோட்டர் சுவிட்சை போட்டு விட்டு மோட்டரை மோட்டரை ஆஃப் பண்ணாம வந்துடாதீங்க. இப்போ நம்ம கரண்ட் கரண்ட் பில்லும் அதிகமாகுது. பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து நமக்கு அந்த மோட்டர் தரல, நாங்க நாமளே தான் ஃபிட் பண்ணியிருக்கோம்.
சரிங்களாம்மா?
சரிங்க. பஞ்சாயத்து பஞ்சாயத்து ஆபீஸ்ல இருந்து பஞ்சாயத்து ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வீட்டுக்கு ஜெனரேட்டர் வைக்கிறேன்னு இருக்காங்க. கரண்ட் இல்லாத சமயத்துல அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இதோட கதை முடிந்தது.
ஏய் இன்னொரு ஸ்கிரிப்ட்.
சூப்பர் சூப்பர். ஆ, கோடை காலத்திற்கு ஏற்ற அருமையான ஒரு தீம்.
இப்பொழுது அம்மா, நீங்க எங்க வீட்டுக்கு எங்க ஊருக்கு வந்ததுக்கு மிக்க மிக்க நன்றிம்மா.
கலெக்டர் ஃபேஸ் காட்டுங்க பார்க்கலாம். ம்.
மேடம், நைட்டானா எல்லா வீட்லயும் கரண்ட் போயிட்டு. என்னைக்கு மேடம்?
நன்றிங்க.
ஆ, கிளாப் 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 பண்ணுங்க.
ஓகே.
அனைத்து வீடு அனைத்து வீடியோக்கும் ஜெனரேட்டர் தந்த கலெக்டர் மேடமுக்கு மிக்க மிக்க நன்றி சொல்கிறோம்.
ஓகே, வாழ்த்துக்கள். நாடகத்தில் நடித்த அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி மிஸ்.
ஆ, ஒரு கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம்.
இத்துடன்.